காணாமல் கல் தூங்குமாம், கை சேர நாளாகுமாம். வெத போட்டு விளைஞ்சே பயிரும் வீணா போய்விடுமா?
ஊரு தூங்க ஊரா தூங்க நானும் தூங்கலையே, நீரும் தூங்க நிலவும் தூங்க தூங்கலையே.
காணாமல் கல் தூங்குமாம், கை சேர நாளாகுமாம். வெத போட்டு விளைஞ்சே பயிரும் வீணா போய்விடுமா?
நீதாயே ராஜனே நாடாக தெரிஞ்சதுமே நட பிரிஞ்சி நாடடைஞ்சி. எனக்கு நீதாயே ராஜனே நாடாக தெரிஞ்சதுமே நட பிரிஞ்சி நாடடைஞ்சி. அண்ணன் நிலவிருக்கு அடிநெஞ்சில் நினைப்பிருக்கு, ஒத்த கிளிய நானும் சுத்தி பறந்தி. வாய் போட்ட தூக்க வரல, போயக்க விழல,
நீ பக்கம் வரலே.
பாலினவோ உதிரோ வைகரையோ இருளோ, காத்து பட்டா கல்லோ கரையும் காதல் கரையாதே.
ஊரும் தூங்க ஊரா தூங்க நானும் தூங்கலையே. நீயும் தூங்க நீரும் தூங்க நெஞ்சம் தூங்கலையே. காணாமல் கல் தூங்குமாம், கை சேரே நாளாகுமாம். வெத போட்டு விளைஞ்சே பயிரும் வீணா போய்விடுமா?
மேலே உசிர வச்சு ஊரோடு பகைய வச்சு நன பிரிஞ்சு மூணாக நின்றே. மேலே உசிர வச்சு ஊரோடு பகைய வச்சு நன பிரிஞ்சு நானா நின்றே. அண்ணன் நினைவிருக்கி அடி நெஞ்சில் நினைப்பிருக்கி மாம நினைப்பி சோறு எனக்கு உன்னோட பகழுக்கு அது தப்பு உனக்கு நீ எப்ப எனக்கு மாமனுக்கு மறந்தி என் மனசில் மறந்தி.
காத்து பட்டா கல்லும் கரையும் காதல் கரையாது. ஊரும் தூங்க ஊரா தூங்க நானும் தூங்கலையே. நீயும் தூங்க நீரும் தூங்க நெஞ்ச தூங்கலையே.
இது இவ்வளவு தூரம் தேடிக்கொண்டு வரோம், அப்படி அத்தனை காணவே இல்லையே. என்னங்க என்னை விட்டு விட்டு எங்க போய்விட்டீங்க அத்தான்? உங்களை பார்க்காமல் என்னால் இருக்கவே முடியவில்லை அத்தான். அத்தான், நீங்கள் என்னை பார்க்க வர மாட்டீங்களா அத்தான்? நீங்கள் இல்லாமல் இந்த பாவியால் இருக்கவே முடியவில்லை அத்தான்.
அம்மா நில்லுங்கள் அம்மா, போகாதீர்கள். யாரையம்மா அழுது கொண்டு தேடிக்கொண்டு செல்கிறீர்கள்?
ஐயா, உடைய கணவரை தேடிக்கொண்டு செல்கின்றேன் ஐயா.
அம்மா, உன்னுடைய கணவர் இருக்கும் இடம் எனக்கு தெரியும் அம்மா.
என்ன சொல்றீங்க ஐயா?
ஆமாம் அம்மா, உன்னுடைய கணவர் தாசி மோகனாவிட கதி என்றிருக்கிறார்.
ஐயா என்ன சொல்றீங்க ஐயா?
உண்மைதான் அம்மா.
ஐயா என்ன அழைச்சிட்டு போறீங்களா ஐயா அந்த இடத்துக்கு?
பின் தொடர்ந்து வாருங்கள் அம்மா. ஒரே போடு போட்டுருவான்.
என்னடா என்னடா என்ன என்ன வருது?
அந்த மாதிரி சிரிக்காதா, நான் தூத்து வாயெல்லாம் பத்தி
ராஜா உணர வருகிறது.
அருமையாக இருந்தது.
அப்படியா அத்தான், இன்று முதல் நீதி நான் இல்லை, நான் இல்லை வரக்கூடாது அத்தான்.
ஆமா. அப்படியா?
ஆமா.
எப்போதாண்டி நான் சந்தோஷமாக இருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
போக போக நான் உங்களுக்கு சொர்க்கத்தை காமிக்கிறேனே.
போக போக எனக்கு சொர்க்கத்தையே காமிக்கின்றார்.
ஆமாம் அத்தான்.
நான் இப்பொழுதே தேவலோகத்தில் இருப்பவன் போல் இருக்கின்றேன்.
அத்தான், இருவருக்கும் பிரிவு என்பது வரவே கூடாது. பிரிவு ஒன்று வந்தால் மரணத்தில் தான் வர வேண்டும்.
அப்படியா?
ஆமாம் அத்தான்.
அப்படியா மோகனா, என்னை விட்டு நீ பிரியக்கூடாது, உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன்.
ஆமாம் அன்பை. சரி சரிங்க அத்தான்.
இது சத்தியம்.
இருவருமே காதல் வானிலை உல்லாசமாக இருவரும் விருத்து பார்க்கலாமா?
அப்படியா மோகனா?
போகலாமா? போகலாம்.
மோகனா, ஓ வெண்ணிலாம், ஓ வெண்ணிலாம், வண்ண பூ சூடவா வெண்ணிலா, வெண்ணிலா, ஓ வெண்ணிலா, வண்ண பூ சூடவா வெண்ணிலா, ஓ வெண்ணிலா.
ஆ.
நேற்று கனவாக நான் கண்ட இன்று நினைவாக நீ வந்தாய். நேற்று கனவாக நான் கண்ட இன்று நினைவாக நீ இங்கு வந்தாய். தமிழ் போல நாம் வாழ்ந்தவே, தமிழ் போல மார்பினில் ஒட்டிக் கொள்ளும் நாள் அல்லவா, மார்பினில் ஒட்டிக் கொள்ள நாள் அல்லவா. வண்ண பூ சூடவா வெண்ணிலா. பஞ்சு மலர்பேணி கலக்காத மென்மை, பாட்டி கதை பேசும் பழம் போன்ற பஞ்சு மலர்பேணி கலக்காத மென்மை, பாட்டி கதை பேசும் பழம் போன்ற வெண்மை. மன்னவர் திருமால் கண்மூட வேணும், வாழ்வினில் ஒட்டி கொள்ளும் நாள் அல்லவா, வாழ்வினில் ஒட்டி கொள்ளும் நாள் அல்லவா.
ஏ ராஜா, அத்தான் என்னுடைய கடவுள் நீங்கள் தான், நீங்களும் நீங்கள் தான் தான் அத்தான்.
மோகனா. ஆமா
என் ராஜா இது வந்து போதும் தாபா.
ஐயா, இன்னும் எவ்வளவு தூரம் இருக்குது ஐயா?
அம்மா, அம்மா, இதோ வந்து விட்டோம். இதுதான் தாசி பெண்கள் வசிக்கும் வீதி அம்மா. இந்த வீதியில் தான் தாசி மோகனா வீடு உள்ளது.
அப்படியா கௌடிக்கா?
ஆமாம் அம்மா, இந்த வீதியில் தான் ஒன்பதாம் நம்பர் வீடுமா.
ஐயா அப்படியா?
வீட்டில் கூட ஒன்பதாம் நம்பர் தான்மா.
இங்க கூட அதானங்க ஐயா.
மழை சாஞ்சி போச்சு அம்மா, படுவலம் நடக்குது இப்போ.
மோகனா, மோகனா,
அதை சாத்தி ஒரே சொரியா திருத்து.
அத்தான்,
என்னடி நம் காதல் கவுந்து போச்சு?
ஏ ராஜா, நம்முடைய காலால் கவிழ்ந்து போகவில்லை, அது திடீரென்று கீழே விழுந்து விட்டது.
கவுந்து போகவில்லை, கீழே விழுந்து விட்டது.
ஆமாம் அத்தான்.
என்னையாண்டி நீ கீழே தள்ளன,
அத்தான் போகல அத்தான், நீங்க ரொம்ப மோசம். என்னை ஏங்க நீங்க கீழே தள்ளுங்க?
நீ தாண்டி என்ன கீழே தள்ளன.
அப்படி நீங்களே என்ன தள்ளவில்லையா?
இல்லை
அத்தான், நான் உன்னை தள்ளவில்லை, நீங்கள் வந்து என்ன தள்ளவில்லை.
இல்லை.
ஒருவேளை எப்படி இருக்குமா அத்தான்?
எப்படி
திடீரென்று நில நடக்க வந்திருக்குமா?
மோகனா நிலை நடுக்குமா?
அன்பே? ஆமா.
சத்தியமா சொல்றேன்டி, நிலை நடுக்குன்னு ஒண்ணு வந்தா உன்னை அசை கூட பார்க்காது.
என்னங்க வந்தால் ஏன் ராஜா?
ஏன் தெரியுமா?
ஏனாலே
அப்பேற்பட்ட உருவம், இந்த உருவத்தை அசை கூட பார்க்காது.
நீ சொல்லி சொல்லி உடம்பு குறையுதே.
இல்லை, ஏறிக்கினே தான் வருது.
ஆ
என்னை வேண்டுமானாலும் மூணு முறுக்கா முறுக்கி எங்கேயாவது ஒரு வெடிப்புல சோறிட்டு போண்டியா.
ஆ முறைக்கு ஐயோ, நான் குடியிருந்த கோவிலி, நான் நன்னாடு உனக்கு ஆண்டவா, இந்த புண்ணியவரி, நீங்கள் அப்படிப்பட்ட வார்த்தை பேசலாமே என் ராஜா. நீ இல்லை என்ற நான் இல்லை, நான் இல்லை என்ற நீயும் இல்லை, நீயும் தள்ளவில்லை, நானும் தள்ளவில்லை.
அப்படி தள்ளவில்லை.
ஒரு பிடிக்குமா அத்தான்?
எப்படி?
நம்ம விட்டு விட்டு மூன்றாவதா நம்முடைய இடத்திற்கு யாராவது வந்து தேடி பாருங்களேன்.
மூன்றாவதால் நம் இடத்துக்கு யாராக இருக்க கூடும்?
என்னங்க அத்தான்,
உன்னை யாரு இங்க வர சொன்னது?
உங்களை தான் தேடி கொண்டு வந்தேன் அத்தான்.
என்ன தேடிக்கிட்டு
என்னங்க, நீங்கள் இல்லாமல் இந்த பாவியால் இருக்கவே முடியவில்லை அத்தான்.
ஏய், நான் இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லையா?
என்னங்க? ஆமாங்க.
எத்தனை கிணறு இருக்குதுடி, எவ்வளோ ஏரி எல்லாம் நிறைந்திருக்கின்றது, எவ்வளோ கயிறு இருக்கிறது, எவ்வளோ விஷம் இருக்கின்றது.
எதற்கு? எதுக்கு அத்தான்?
ஏதாவது ஒண்ணு பயன்படுத்தி ஐயே சாக வேண்டியது.
என்னங்க?
அடி மூதை புட்டு, அடி சக்கரை புட்டு, அடி அழுமூஞ்சி, அடி பீடை, அடி கசமாரம். எங்க வந்து ஏண்டி என் தாலி அறக்க வந்துட்டேன்?
ராஜா, யார் இருப்பது? யார் என்று இந்த கோவில் யார் தராங்க?
இது யார் தெரியுமா?
யார் யாரு
இதுதான் நான் விருப்பமில்லாத தாலியை கட்டிய என்னுடைய மனைவி.
யார் யார் அவங்க?
விருப்பமில்லாத தாலி கட்டிய
பொருள் சொந்தக்காரன் பொறுப்பு தான் போயிட்டு.
ஏய் போடா அத்தா.
எப்படியா கம்னரி
நான் எவ்வளவு வேதனையோடு சொல்லிங்கிறேன். அவளிடம் சென்று இரண்டு ஒரு வார்த்தை இரண்டு ஒரு வார்த்தை பேசி முதல்ல அந்த மூதை புற்ற நாயை தொட்டு உன்னையா உன்னையா
சரி சரி பேசி
வெறியாறி போச்சு, பைத்தியம் முத்திச்சு.
ஏய் யாரா பைத்தியங்கறா பைத்தியக்காரா?
ஒரு வெறி நாய், ஒரு சொறி நாய்.
ஏய்
டேய், வெறி நாயாரு சொறி நாயாரா?
நீ தான் வெறி நாயே.
ஆ
ஏ
உன் பக்கத்துல ஒரு யானை நிக்குது பாத்தியா, அதுதான் சொறி நாய்.
ஏ
இவர் பார்த்தார் வந்து இது பட்டநாயாத்து.
ஆமா
அத்தான் நீங்க கோவப்படாதீங்க. அத்தான் ஆயிரம் மணிக்கு ஆகாத மணி வந்தாலும் இந்த பொண்ணான கையிலே எனக்கு ஒன்பது அக கழுத்து தாலி கட்டுங்களா அவங்க.
ஏ ஏ அப்படியா?
ஆமாம் அத்தான் போய் சென்று சரி
டேய், அவளிடம் சென்று இரண்டு ஒரு வார்த்தை பேசி அவளை பக்குவமா துரத்திடு.
இவ்வளவுதான் அத்தான்.
இல்லை என்றால் நம்ம காதல் டுப்.
நீ என்ற உயிர் தப்பு அத்தான். அத்தான்
இரண்டு ஒரு வார்த்தை பேச முதல் அவ்வளவுதான்.
எவ்வளவு தானே அத்தான் உங்கள் விருப்பம் ஏதோ என்னுடைய விருப்பம் அதிலே ரெண்டு வார்த்தை கூட இல்லை, ஒரே வார்த்தை பட்டுன்னு வந்துருங்க.
ஏ ஏ சீக்கிரம்.
போயிட்டு வாங்க.
அவனுக்கே வெறியாரி போட்டு.
அக்காடா அக்கா வா அக்கா என்ன அக்கா
டேய் மண்டை மேல போட்டு மண்டை வாச்சி விடுவான்.
ஏண்டா வணக்கம் பதம் நம் நாட்டான் நம் நாமத்தின் தலைமை சபை.
முட்டி பாரா,
அக்கா வர அக்கா வந்துட்டு வர அக்கா வந்து அக்கா.
நானா இந்த இடத்தில?
ஆமா
எனக்கு இந்த இடமே பிடிக்கவே பிடிக்கவில்லை அக்கா.
அக்கா, இந்த இடத்துல என்னக்கா குறை இருக்குது? அவங்க வந்து அவங்க வேலை செய்தோம்னா எந்த குறையுமே கிடையாது. வாய் வச்சு சும்மா இல்லை யாரும் வாய் வச்சு சும்மா தான் கவர்மெண்ட் தான் இருக்கலாம். நீங்க பாருங்க அக்கா, வந்து அமர் அக்கா.
நானா இந்த இடத்திலா?
ஆமா ஆ அக்கா, உடன்பிறந்த தக்க தகச்சியா உடன்பட இருக்கணும் தங்கச்சி மரத்தை நீங்க வாருங்கள் அக்கா, வந்தாம அக்கா.
என்னால் முடியாது. வேண்டாம், பரவாயில்ல.
ஏனக்கா?
என்ன
அக்கா நீங்க நீண்ட தூரம் வந்திருக்கீங்க, உங்களை நிக்க வச்சு பேசுறேன், எனக்கு கால் விளக்குது. நீங்க வாருங்கள் அக்கா, வந்த மாதிரி அக்கா.
பரவாயில்ல, பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஏன்க்கா பயப்படாதவா வா.
வேண்டாம், பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஐயோ காலை வீட்டா கையை பிடிக்கிட்டா இல்ல வேற செய்யிட்டா?
வேண்டாம், நீங்க எதுவுமே நீங்க எதுவுமே செய்ய தேவையில்லை.
இந்த வேலை தான் செஞ்சு போல இது.
ஆ வா.
எனக்கு செய்யாதீங்க. வேண்டாம்.
ஏய் ஊம படம் ஒருத்தரு. ஏ ஏ ஏ ஏ
என்னது தண்ணியா நான் குடிக்க தெரியலையே.
தண்ணி சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ஏய் அடி அடியப்பா என்ன வந்து?
என்னுடைய கணவரை தேடி கொண்டு வந்தேன்.
ஏய் நான் என்ன செய்யணும் அதுக்கு?
என்னுடைய கணவர் இடத்துல ஒப்படைத்தது எனக்கு அதுவே போதும்.
ஏய் நான் என்ன முந்தானை முடிப்பெடுத்துக்கிற மத்தவங்க கூட்டின்னு போ.
நீங்கள் சொல்லாமல் அவர் வரமாட்டார்.
நீ தொட்டு கட்டி வேணுமே தானே உன் வார்த்தை இருந்தால் கேட்க மாட்டாரா?
ஆமா, கேட்க மாட்டாரு.
கேட்கணும், நடக்கணும். பெண்களாக பிறந்தப்பட்டாலே தொட்டு தாலி கட்டி கணவன் வந்து மனை வார்த்தை கேட்கணும், நடக்கணும். எங்க சேருது எங்க சேருது? வேலைக்கு போகின்ற ஆண்கள் வீட்டுக்கு வராங்க கொண்டு வழி மீது வழி வைத்து பார்க்கணும். பாக்குறீங்க?
நல்லா தாங்க பார்த்தேன்.
ஆ வேலைக்கு போற ஆம்பளை வீட்டுக்கு வந்தா நமக்கு அண்ணா வரல நமக்கு அண்ணா நம்ம சகோதர புண்டா சோறு செய்ய வேண்டியதா, சாப்பிட படுத்துக்க வேண்டியதான். ஆ இவர் நீ பண்ண முடியுமா? ஏய் அவர் வேலை வாழ முடியாது, வாழ முடியாது, முடியாது.
அவர் இல்லாமல் என்னால் போக முடியவே முடியாது, முடியாது, முடியாது.
வாங்க வாங்க. ஐயோ உங்களுக்கு
ஐயோ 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 போகனா என்ன எதை ஏன் வந்திருப்பவள் என்னுடைய மனைவி, உனக்கு அக்கா வேணும்.
வைக்காதே வைக்காதே, மேல கை வைக்காதே. வந்திருப்பது யாரு? எனக்கு என்ன வேண்டும்? அக்கா தானே. அக்காவோட சென்று வடிவாக வணக்கம் மக்கள் ஒரு வார்த்தை சொன்னேன் ராஜா.
வணக்கம் என்று ஒரே வார்த்தை தான் சொன்னேன்.
நான் வாயை திறக்க கை திறக்கலையே.
வேற என்ன தாண்டி தந்த வணக்கம்?
வணக்கம் தான் சொன்னாத்தான். அதுக்கு அக்கா என்ன பார்த்து என்ன தெரியுமா கேட்டாங்க?
என்ன கேட்டார்கள்?
அத்தான் நீ யாருடைய செவிட தாசன் கேட்டாங்க.
நானா?
என்னது, உன்னை பார்த்து யாரடி செவிடியா தாசி என்றா கேட்டா?
ஏ செவிட தாசன் காட்ட மாட்டேன் எல்லாமே.
கேட்டதும் இல்லாமல்
ஓய் ராஜா, ஓய் சிவா,
சத்தியமா இது ரெண்டு பைத்தியங்க தான்.
பிறகு என்ன நடந்தது?
என்ன செவிட தாசன் காட்ட மாட்டேன் இல்லாம ஏ ராஜா என்ன அடி அடி அடிச்சாங்க பாவங்க.
கேட்டதும் இல்லாமல் என்னது, உன்னை அடி அடி என்று அடித்தானா?
அடித்தால் ஆமா மத்தான்.
எப்படியா தாசி என்று கேட்டதும் இல்லாமல்.